மீண்டும் அவன் பின்னால் வந்த அம்பிகா, இங்க பாரு, இப்ப சொல்றதுதான், இனிமே எக்காரணத்தை கொண்டும் நீ என் கிச்சனுக்குள்ள வரக்கூடாது. நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ இந்த வீட்டு மாப்பிள்ளைனா? என்னோட மாப்பிள்ளைனா அது பிரவீன் மட்டும்தான். அவன் சீக்கிரமே இந்த வீட்டுக்கு வந்துருவான். அதுக்குள்ள உன்னை இந்த வீட்டை விட்டு நான் அனுப்பிடுவேன். உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த உறவும் கிடையாது. ஏதாவது பண்ணி என் பொண்ணு மனச மாத்த ட்ரை பண்ணுன அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று அம்பிகா பேசிக்கொண்டே போக சர்வா பதில் சொல்லவில்லை. ஏற்கனவே பசியில் இருந்தவனுக்கு அவரை எதிர்த்து பேச வேண்டும் என்று தோன்றவே இல்லை. நேராக வேதிகாவின் ரூமுக்குச் சென்றான். கதவை திறக்கப் போக உள்ளே அவள் சத்தமாக சிரிக்கும் சத்தம் கேட்டு அப்படியே நின்றுவிட்டான். சர்வாவை வீட்டை விட்டு அனுப்ப அம்பிகா என்ன முயற்சி எடுக்கப் போகிறாள்? பிறகு கதவை திறந்து உள்ளே செல்ல வேதிகா போனில் யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தாள். இல்ல இல்ல, எனக்கு ஷியோரா தெரியும், என் பர்த்டே அப்பதான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை அங்க பண்ண போறேன். ஆ ஆமாமா, ஏய் நான் சொல்ல மறந்துட்டேன், அந்த கான்ட்ராக்ட் ஃபைனல் ஆயிடுச்சு. எல்லாமே நான் போட்ட எஃபர்ட்னால தான். இப்ப நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது. தாத்தா கூட இப்ப என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுறாரு என்று போனில் சொல்லி இன்னும் அவள் சிரித்துக் கொண்டிருக்க இன்னொரு பக்கம் சர்வாவிற்கு பசி அதிகமானது. பேசாம ஆலியா வீட்ல ஏதாவது சாப்பிட்டு வந்திருக்கலாம், தேவையில்லாம அவசர அவசரமா கிளம்பி வந்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் என்று நினைத்தவனால் இப்போது வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. வேதிகாவிடம் பேசும் நிலையில் அவன் இல்லை. எனவே அமைதியாக கட்டிலின் மறுபக்கம் சென்று போர்வையை எடுத்து போர்த்தி உறங்கத் தயாரானான். அப்போதுதான் வேதிகா அவனை திரும்பி பார்த்தாள். நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன், இல்ல இல்ல காலையில போன் பண்றேன் என்று போனில் சொல்லிவிட்டு காலை கட் செய்தவள் சர்வா பக்கம் திரும்பி கோபமாக முறைத்து பார்த்தாள். உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், ஒவ்வொரு டைமும் நான் டென்ஷன் ஆகி கத்துனாதான் உனக்கு புரியுமா? எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் பெட்ல படுக்க வருவ என்று வழக்கம் போல அவள் கோபத்தில் கத்த, மற்ற நேரமாக இருந்தால் சர்வாவும் பதிலுக்கு பதில் பேசியிருப்பான். ஆனால் இப்போதோ, இங்க பாரு, இப்ப உன்கிட்ட சண்டை போடுற அளவுக்கு எனக்கு தெம்பில்ல. சத்தியமா இத பத்தி பேசி ஆர்கியூ பண்ணவும் நான் தயாரா இல்ல. எனக்கு ஏற்கனவே ரொம்ப பசிக்குது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் இந்த ஓரமா தரையில படுத்துக்கிறேன், உன் பக்கத்துல கூட வரமாட்டேன், போதுமா என்று ஒருவித எரிச்சலோடு சொன்னவன் முகத்தையே சில நொடிகள் அமைதியாக பார்த்தாள் வேதிகா. பசிக்குதா? ஏன் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு வர வேண்டியதுதானே என்று நிஜமாகவே அவள் புரியாமல் கேட்க அவளை பார்த்து சிரித்த சர்வா, சாப்பிடல என்று மட்டும் கூறினான். ஓஹோ, எப்படி நீ சாப்பிடுவ? கொடுத்த பணத்தை எல்லாம் நேத்துக்கு கோட் சூட் வாங்குறேன்னு வேஸ்ட் பண்ணிட்ட, அதுக்கப்புறம் உன்கிட்ட எப்படி காசு இருக்கும், அதனால தானே நீ சாப்பிடல என்று கண்களை உருட்டி அவள் கேட்க, இப்ப அதுக்கு என்ன பண்ண முடியும்? என்கிட்ட பணம் இல்ல, நான் சாப்பிடல, அவ்வளவுதான். அதுக்கு மேல இதை பத்தி பேச வேண்டாம், ப்ளீஸ் விட்டுடேன் என்று சொன்னவன் தரையில் படுக்க தயாரானான். சில நிமிடங்கள் எதுவும் பேசாமல் இருந்த வேதிகா, நீ வேலை செய்யறவங்க யார்கிட்டயாவது பசிக்குதுன்னு சொன்னியா? இல்ல பசியிலேயே சாகலான்னு முடிவு பண்ணிட்டியா? சொல்லியிருந்தா அவங்க ஏதாவது பண்ணி கொடுத்திருப்பாங்கல்ல என்று ஒரு வேகத்தில் அவள் கேட்டுவிட நிமிர்ந்து அவளை பார்த்த சர்வா, என்ன புதுசா என் மேல ரொம்ப அக்கறை, எனக்கு என்னன்னா உனக்கு என்ன என்று நக்கலாக கேட்டான். இங்க பாரு, எனக்கு உன் மேல எந்த அக்கறையும் இல்ல. நீ எப்படி போனா எனக்கு என்ன? ஒருவேளை நீ பசியிலேயே செத்தா கூட எனக்கு அதுல எந்த லாஸும் கிடையாது. சொல்லப்போனா நீ என் வாழ்க்கையை விட்டு போனா சந்தோஷப்பட போற முதல் ஆள் நான் தான். அதுக்காக நீ மொத்தமா இந்த உலகத்தை விட்டே போகணும்னு நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்னும் கொடூரமான பொண்ணு கிடையாது. எந்திரி, என் கூட வா என்று பொறுமையாக சொன்ன வேதிகா எழுந்து நிற்க அவளை சிறிது ஆச்சரியத்தோடு பார்த்தான் சர்வா. அவனால் வேதிகாவை புரிந்து கொள்ள முடியவில்லை. என் கூட வான்னு சொல்றேன்ல என்று சொல்லி அவள் ரூமை விட்டு வெளியே செல்ல சர்வாவும் பின்னால் சென்றான். அவள் எங்கோ செல்கிறாள் என்று புரியாமல் அவள் பின்னாலே செல்ல வேலையாட்கள் உறங்கும் இடத்திற்கு வந்தவள் கதவை தட்டினாள். வேகமாக ஒரு பெண் கதவை திறக்க வேதிகாவை பார்த்ததும் அதிர்ச்சியோடு, என்னாச்சு மேடம் என்று பவ்யமாக கேட்டார். சிறிது நேரத்திற்கு முன்பு சர்வா வந்து எவ்வளவோ கதவை தட்டி அழைத்துப் பார்த்தான். யாருமே கண்டுகொள்ளவில்லை. ஆனால் வேதிகா ஒரு முறை அழைத்ததும் அனைவரும் வந்து நிற்பது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் டைம், அதுக்குள்ள அவனுக்கு சாப்பிட ஏதாவது ரெடி பண்ணணும். அதுக்கு மேல ஒரு நிமிஷம் ஆச்சுனா கூட உங்க யாருக்கும் இங்க வேலை கிடையாது, புரிஞ்சுதா என்று அதிகாரமாய் அவள் சொல்ல பின்னாலிருந்து அதை கேட்ட சர்வா சிரித்து விட்டான். வேதிகா சொன்னதைக் கேட்டதும் அந்த வேலையாட்கள் மூவரும் வேகமாக கிச்சனுக்கு சென்றனர். வேதிகா அங்கிருந்து கிளம்பவிருந்த சமயம் சர்வா சொன்னான், thank you. இங்க பாரு, உன்னோட thank you எல்லாம் எதிர்பார்த்து நான் இதை பண்ணல. உன் இடத்துல யார் இருந்தாலும் நான் இதைத்தான் பண்ணியிருப்பேன். ஒருவேளை நன்றி கடனா நீ ஏதாவது செய்யணும்னு நினைச்சா தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை இல்லாம பண்ணிடு. என் வாழ்க்கையை விட்டு எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போயிடு என்று அவள் கூறி அங்கிருந்து சென்றுவிட சர்வாவிற்கு சிரிப்புதான் வந்தது. இவ்வளவு நாளாக அவளை ஏதோ பணத்திமிர் பிடித்தவள் என்ற அளவிற்கு யோசனை செய்து வைத்திருந்தான். ஆனால் அவளுக்குள் இருக்கும் மனித நேயத்தை என்று பார்த்ததும் அவள் மீது இன்னும் மரியாதைதான் கூடியது. சிறிது நேரத்திலேயே வேதிகா சொல்லிவிட்டுச் சென்றது போல அவனுக்கு சாப்பாடு பரிமாறப்பட வேகமாக சாப்பிட்டு முடித்து மீண்டும் சென்று உறங்கிவிட்டான். அடுத்த நாள் காலை வேதிகா ஆபீஸ் செல்வதற்காக தயாராகிக் கொண்டிருந்தாள். இரவு தாமதமாக சாப்பிட்டுவிட்டு உறங்கியதால் சர்வா லேட்டாகத்தான் எழுந்தான். எழும்பொழுது வேதிகா மிகவும் நேர்த்தியாக தயாராகி இருக்க அவளை மேலும் கீழும் பார்த்தவன், குட் மார்னிங் என்று சிரித்துக்கொண்டே கூறினான். விட்டா பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குவ போல, இதுதான் எந்திரிக்கிற நேரமா என்று தனது மேக்கப்பை சரி செய்து கொண்டே அவனை திட்டினாள். வழக்கமாக அவள் இப்படி பேசினால் அவனும் பதிலுக்கு பதில் சண்டையிடுவான். ஆனால் நேற்று அவள் செய்த உதவிக்குப் பிறகு அவளோடு சண்டையிட வேண்டும் என்று சர்வாவிற்கு தோன்றவே இல்லை. அதனால் மெதுவாக எழுந்தவன் தானும் குளித்து ஆபீஸ் செல்வதற்கு தயாராக ஆரம்பித்தான். ரூமிலிருந்து அவன் வெளியே வர மொத்த குடும்பமும் டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தனர். நாமளும் போய் சாப்பிடுவோம் என்று நினைத்துக் கொண்டே முன்னால் வந்தவன் அப்போதுதான் தீரஜும் அங்கு அமர்ந்திருப்பதைக் கண்டான். கொஞ்ச நாள் இவன் ஆளை காணோன்னு நிம்மதியா இருந்தேன், மறுபடியும் வந்துட்டானே இவன் என்று நினைத்தபடியே சர்வா சென்று டைனிங் டேபிளில் அமர, அடடே மாப்ள வந்துட்டீங்களா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் என்று வந்ததும் பேச்சை ஆரம்பித்தான் தீரஜ். இந்த வட வாயம் பேச ஆரம்பிச்சாலே நமக்கு இரிட்டேட் ஆகுதே என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டாலும் சர்வா அவனை பார்த்து அமைதியாக புன்னகைத்தான். அவனுக்கும் உணவு பரிமாறப்பட சாப்பிடத் தயாரானான். ஆமா வேதிகா, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். இந்த வீட்டோட மாப்பிளைக்காக நீ புதுசா கோட் சூட்டெல்லாம் வாங்கி கொடுத்திருக்கியாமே, அப்படியா? ம் என்று சர்வாவை வம்பிழுக்க முடியாமல் வேதிகாவிடம் கேட்டான் தீரஜ். பாவம், இந்த வீட்டு மாப்பிள்ளை கிட்ட போட்டுக்க ஒரு நல்ல Dress கூட இல்லைன்னு தெரிஞ்சா வெளியில நம்மளோட கௌரவம் என்ன ஆகுறது? அதுக்காகவாது இவருக்கு நாலு நல்ல Dress வாங்கி தரணும் இல்ல, அதைத்தானே நீ பண்ணிருக்க, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு என்று வேண்டுமென்றே அவன் பேசிக்கொண்டே போக, தீரஜ் இப்ப எதுக்கு நீ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, சாப்பிடத்தானே வந்த, அமைதியா சாப்பிடு என்று அவன் வாயை அடைத்தாள் வேதிகா. உடனே குறுக்கே வந்த அம்பிகா, இப்ப அவன் என்ன தப்பா சொல்லிட்டான்னு நீ சண்டை போடுற, அவன் சொன்னது சரிதானே என்று அம்பிகா கேட்க, அம்மா நான் ஒன்னும் அவனுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கி தரல, அவனும் வேலைக்கு போறான், அவன்கிட்டயும் காசு இருக்கு, இதை எதுக்கு ஒரு விஷயமா எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து பேசுறீங்கன்னு தான் எனக்கு புரியல என்று வேதிகா கூற, இப்போது அனைவரது பார்வையும் அவள் பக்கம்தான் இருந்தது. எனக்காக சப்போர்ட் பண்றாளே, நிஜமாவே மாறிட்டாளா என்று சர்வா கூட அவளை ஆச்சரியமாகத்தான் பார்த்தான். ஆனால் அவள் அவ்வாறு பேசியதற்கு தீரஜ் மீது இருந்த கோபம்தான் காரணம். வழக்கமாக அவள் அமர்ந்து சாப்பிடும் இடத்தில் இன்று வேண்டுமென்றே அமர்ந்திருந்தவன் உன்னுடைய இடத்தை நான் பிடித்து விட்டேன் என்று சொல்லாமல் சொல்லியிருந்தான். அந்த கோபத்தில்தான் வேதிகாவும் அவ்வாறு பேசினாள். ஹே கூல் வேதிகா, எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுற என்ற தீரஜ் இப்போது சர்வா பக்கம் திரும்பி, சரி மாப்பிள, நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, உங்க சம்பளம் எவ்வளவு என்று கேட்க, அதற்கு சர்வா வாய் திறக்க முன்னரே, நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல சர்வா, நம்ம வெளியில போகணும், சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பு என்று அவள் கூறியதும் அவளை ஆச்சரியமாக பார்த்த சர்வா, நாமளா என்றான். ஆமா, நாமதான் என்று அவள் மீண்டும் அழுத்திக் கூற வேகமாக சாப்பிட்டு முடித்த சர்வா கிளம்பினான். தாத்தா, நாங்க போயிட்டு வரோம் என்று வேதிகா முன்னால் நடக்க அவள் பின்னாலே ஓடி வந்த சர்வா ஏதோ பேச வர அதற்குள், இங்க பாரு, அதெல்லாம் நான் ஒன்னும் உனக்காக பண்ணல. எஸ், உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன், உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன். ஆனா இப்ப நான் பண்ணது எனக்காகத்தான். தேவையில்லாம இதுக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்காத. உடனே என் கார்ல ஏறு, உனக்கு எங்க போகணுமோ அங்க நான் உன்னை டிராப் பண்றேன் என்று அவள் சொல்லிக்கொண்டே போக சர்வா குழம்பினான். இவள்தான் நேற்று வரை என் காரில் ஏறவே கூடாது என்று பிடிவாதமாக கூறினாள். இன்று இவளா இப்படி பேசுகிறாள் என்று ஆச்சரியத்தோடு பார்த்தவன், நிஜமாவே நீதான் பேசுறியா? நீ நல்லாதானே இருக்க, உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே என்று கேட்டான். உனக்கு வரணும்னா வா, இல்லேன்னா போ, அவ்வளோ சலிச்சிட்டு நீ ஒன்னும் வர தேவையில்லை என்று அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு காரை கிளப்ப தயாராக வேகமாக அவளை தடுத்தவன், என்னை இப்போ நீ டிராப் பண்றேன்னு சொன்னா ஈவினிங் நீதானே என்ன பிக்கப் பண்ணிக்கணும், அது உனக்கு ஓகேவா? அவள் எப்படியும் மறுப்பாள் என்ற எண்ணத்தில் அவன் கேட்க, ஓகே என்று சாதாரணமாக அவள் கூறியதும் காரில் ஏறிக்கொண்டான் சர்வா. இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். சிறிது நேரத்திலேயே அவனை அவனது ஆபீஸில் இறக்கிவிட்டு கிளம்பியிருந்தாள் வேதிகா. வழக்கத்தை விட இன்று அவன் சீக்கிரமாகவே ஆபீஸ் வந்திருந்தான். இருந்தபோதும் இன்றும் மொத்த ஆபீஸுமே அவனைப் பற்றிதான் பேசிக் கொண்டிருந்தது. அவன் லிப்ட் அருகில் செல்ல ஏற்கனவே லிப்ட் கூட்டமாக இருந்தது. இருந்தும் கடினப்பட்டு அதற்குள் ஏறிக்கொண்டான். பாத்தியா இவனுக்கு எவ்வளோ தைரியம்னு, ஸ்டாப்ஸ் எல்லாரும் போறோம், இவன் ஒரு அசிஸ்டன்ட் தானே, அடுத்த லிப்ட்ல வந்தா என்னவா என்று அவர்களுக்குள் முணுமுணுத்துக் கொள்ள சர்வாவிற்கும் அது நன்றாகவே கேட்டது. Good morning Sarva, how was your day என்று பின்னாலிருந்து கீர்த்தனாவின் குரல் கேட்க அப்போதுதான் அவளும் லிப்டில் இருப்பதை பார்த்த சர்வா மெலிதாக சிரித்துவிட்டு, ஆ ஆ very good Keerthana, how about yours என்று பதிலுக்கு அவளிடம் கேட்டான். மைன் வாஸ் கிரேட் டூ என்று அவள் சிரிக்க லிப்டில் இருந்தவர் அனைவருமே அவர்கள் இருவரையும் வினோதமாக பார்த்துக் கொண்டிருந்தனர். பின் இறங்க வேண்டிய ஃப்ளோர் வந்துவிட சர்வா முதலில் வெளியே வந்தவன் தனது கேபினை நோக்கிச் சென்றான். தனது இடத்தில் அவன் அமர்வதற்கு முன்னரே அவனது போன் ரிங் ஆனது. இவ்ளோ காலையில யார் கூப்பிடுறாங்க என்று யோசனையோடு போனை காதில் வைத்தவன் ஹலோ என்றான். ஹலோ, நான் உன் மேனேஜர் பேசுறேன், உடனே என்னோட கேபினுக்கு வா என்று அதிகாரமாய் ஒலித்த அந்த குரல் சர்வாவின் பதிலுக்கு காத்திருக்காமல் அழைப்பை துண்டித்து விட்டது. போனை கீழே வைத்துவிட்டு சர்வா மேனேஜர் கேபினுக்குச் சென்றான். மெதுவாக கதவை தட்டிவிட்டு, சார் சர்வா என்று வெளியிலிருந்து குரல் கொடுக்க, எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசு என்று ஒரு பெண்ணின் திமிரான பேச்சு கேட்டது. ஒருவேளை காமினியா இருக்குமோ என்று யோசித்துக் கொண்டே கதவை திறந்த சர்வா நினைத்தது போல எதிரில் காமினி இருப்பதை பார்த்தான். அவனை அழைத்திருந்த அந்த மேனேஜரின் செக்ரட்டரி காமினிதான். அவள் முகத்தில் சர்வா மீது இருந்த கோபம் அப்பட்டமாக தெரிந்தது. ஏதோ பிளான் பண்றா என்று நினைத்தவனுக்கு தான் டைகர் என்ற விஷயம் அவளுக்கு தெரிந்தால் தன்னிடம் எப்படியெல்லாம் கெஞ்சுவாள் என்ற இமேஜினேஷன் தேவையில்லாமல் வந்து போக தனக்குள்ளேயே சிரித்துக் கொண்டவன் கதவை மூடிவிட்டு மிகவும் பவ்யமாக மேனேஜர் முன்னால் வந்து குட் மார்னிங் சார் என்று கூறினான். எனக்கு இந்த குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் எல்லாம் தேவையில்லை. என்ன விஷயமோ அதை நான் ஸ்ட்ரைட்டா சொல்லிடுறேன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.